عن أم كلثوم رضي الله عنها قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: يرخص في شيء مما يقول الناس كذب إلا في ثلاث: الحرب والإصلاح بين الناس وحديث الرجل امرأته وحديث امرأته زوجها. رواه بخاري مسلم. கண்ணியத்திற்குரியவர்களே, தொடர்ந்து முஸ்லிம்களுக்கு இடையில் எப்படி சகோதரத்துவத்தோடு இருக்க வேண்டும், சண்டை சச்சரவுகள் என்பது இருக்கக்கூடாது. அது மட்டுமல்லாமல் ஒருவேளை சண்டை சச்சரவு, கோபம் இதை போன்று விஷயங்கள் நம் உள்ளத்தில் இருந்தால் அதையெல்லாம் மூன்று நாட்களுக்குள்ளாக அதை நாம் புதைத்து விட வேண்டும். நான்காவது நாள் அந்த முஸ்லிமான சகோதரத்தில் சென்று பேச வேண்டும் போன்ற விஷயங்களை தங்களுக்கு முன்னால் தொடர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். அதன் அடிப்படையில் தற்பொழுது ஹதீஸ், பொதுவாக இஸ்லாமிய மார்க்கம் பொய் சொல்வதை தடை செய்திருக்கிறது. தேவையில்லாமல் பொய் சொல்லக்கூடாது. சின்ன சின்ன விஷயங்களுக்காக வேண்டி பொய் சொல்வதை இஸ்லாம் தடை செய்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல் கிதுபு யஅகுலுல் ஈமான், பொய் என்பது நமது ஈமானை தின்றுவிடும். அது சின்ன பொய்யோ பெரிய பொய்யோ. அது மட்டுமல்ல, பொய் சொல்வதால் நம்மிடத்தில் உள்ள மலக்குமார்கள் ஒரு சில மைல்கள் தள்ளி போய் விடுவார்கள். காரணம், அந்த பொய்யினுடைய துர்நாற்றத்தை அவர்கள் தாங்க முடியாது அந்த மலக்குமார்களால். எனவே பொய் சொல்வதை இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்திருந்தும் மூன்று விஷயங்களுக்காக வேண்டி மார்க்கம் நமக்கு அனுமதி தருகிறது. நாம் பொய்யை நாம் சொல்லலாம். மூன்று விஷயங்களுக்காக நாம் பொய் சொல்லலாம். அந்த மூன்று விஷயங்கள் அது பொய் என்பது அல்ல, மக்களுக்கு நலவை நாடுவதற்காக வேண்டி, நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹும் ரசூலும் அனுமதி தந்தது. மூன்று விஷயங்களுக்காக என்ன செய்யலாம், பொய்யை நாம் சொல்லலாம். அதில் முதலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது அல் ஹர்ப், யுத்த சமயத்தில் பொய் சொல்வது, போர் சமயங்களில் பொய் சொல்வது ஆகமாக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இப்ப நம்மளுடைய படையில ரொம்ப ஆட்கள் கம்மியாக இருக்கிறார்கள், குறைவான ஆட்கள் இருக்கிறார்கள். நம்ம ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்கிறோம், எதிரி படையில் ஒரு இரண்டு மூன்று லட்சம் நபர்கள் இருக்கிறார்கள். இப்ப அவர்களை பயமுறுத்தி ஓட விட வேண்டும் என்று சொன்னால் நாம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கூட்டி சொல்லணும். எங்க கிட்ட அஞ்சு லட்சம் பேர் இருக்கிறாங்க, ஆறு லட்சம் பேர் இருக்கிறாங்க, எங்கிட்ட குதிரைப்படை இருக்குது, யானைப்படை இருக்குது, பூனைப்படை, ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த பொய்யின் காரணமாக எதிரிகள் என்ன செய்வார்கள், விரண்டு ஓடுவார்கள்.
முஸ்லிம்கள்ட்ட இவ்வளவு படை இருக்குதா, ஆனா என்ன செய்வோம், நாம விரண்டு ஓடி விடுவோம். அதாவது யுத்தத்துடைய தந்திரத்திற்காக வேண்டி அங்கே பொய் சொல்வது ஆகமாக்கப்பட்டிருக்கிறது. இது இஸ்லாமிய மார்க்கம் அனுமதித்த பொய்களில் ஒன்று. காரணம், பொய் சொல்வதின் காரணத்தினால், இந்த யுத்த யுத்தம் யுத்தமுடைய சமயத்தில் பொய் சொல்வதன் காரணத்தினால் போர் புரியாமலே வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் என்பது இருக்கின்றது. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் சமயங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் பொய்யை சொல்லலாம். இது முஸ்லிம்களுடைய உயிரையும் காப்பாற்றக்கூடியதாகவும் இருக்கும். அது மட்டுமல்ல, எதிரி படைகளை நாம் போரிடாமலேயே யுத்தம் செய்யாமலே ஒரு வெல்வதற்குண்டான வாய்ப்பும் கிடைக்கும். எனவே யுத்த சமயங்களில் பொய் சொல்வதற்கு இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அனுமதி தருகிறது. இரண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வல் இஸ்லாஹு பைனன் நாஸ், இரண்டு மனிதர்களுக்கு மத்தியில் சமாதானம் செய்து வைப்பதற்காக பொய்யை சொல்லலாம். இரண்டு பேருக்கு பயங்கரமான சண்டை, சண்டையில் பிரிந்து விட்டார்கள். பிரிந்து விட்டு இருவர்களையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் பொய்களை சொல்லி ஒன்று சேர்க்கலாம். அதாவது ஒருவர் இடத்துல போயிட்டு, ஏம்பா நீ பாட்டை சண்டை போட்டு போயிட்டு நீ, ஆனா உன்னை பற்றி அவர் நல்ல நல்ல எண்ணங்களை வைத்திருக்கிறார், உன்னை பற்றி நல்லதுதான் சொன்னார், அவர் என்னதான் கெட்டது சொல்லியிருந்தாலும் என்ன சொல்லணும், நாம போய் சமாதானப்படுத்தும் பொழுது உன்னை பத்தி இவ்வளவு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் சொன்னாரு, நீ இப்படியெல்லாம் செஞ்சிருக்க, நல்ல காரியங்கள்லாம் செஞ்சிருக்கணும், உன்னை புகழ்ந்து பாராட்டுறாரு சொல்லி ஒருவரிடத்தில் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த எதிரான இடத்தில் நாம் போய் சென்று சொல்ல வேண்டும். இதை போன்று அவரிடத்தில் சென்று கேட்டேன், அவர் உன்னை பற்றி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் சொல்லுகிறார், ஏன் நீங்கள் பிரிந்து இருக்கிறீர்கள், எனவே ஒன்று சேருங்கள் என்று சொல்லி இரு முஸ்லிமான சகோதரர்களை ஒன்று சேர்ப்பதற்காக என்ன செய்யலாம், பொய் சொல்வதற்கு நமக்கு மார்க்கம் அனுமதி தருகிறது. ஆக மனிதர்களுக்கு மத்தியில் நாம் சண்டை சண்டை சச்சரவு ஏற்பட்டு விட்டால் அவர்களை பொய் சொல்லி என்ன செய்யலாம், நாம் சேர்க்கலாம், சேர்த்து விடலாம் என்று சொல்லி இங்கே நமக்கு மார்க்கம் அனுமதி தருகிறது. காரணம் என்ன, மூன்று நாளைக்கு மேலாக என்ன செய்யக்கூடாது, முஸ்லிமான சகோதரர்கள் பேசாம இருக்கக்கூடாது. அந்த ஒரு காரணம் இருப்பதின் காரணத்தினால் இங்கே நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் இஸ்லாஹு பைனன் நாஸ், மக்களுக்கு மத்தியில் சீர்திருத்தம் செய்வதற்காக வேண்டி, அவர்களை சமாதானம் செய்வதற்காக வேண்டி என்ன செய்யலாம், பொய் சொல்லலாம் என்று சொல்லி இங்கே ஹதீஸில் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அடுத்ததாக கடைசியாக மூன்றாவது பொய் யாரிடத்தில் என்று சொன்னால், வ ஹதீஸுர் ரஜுலி இம்ராத்தஹு, ஒரு கணவர் தன் மனைவி இடத்தில் பொய் சொல்வது ஆகமாக்கப்பட்டிருக்கிறது, அது கூடும். மனைவியிட்ட பொய் சொல்லிட்டோமே, அல்ல ஒருவேளை மனைவி என்ன செய்யறாங்க, என்கிட்ட நீங்க உண்மையை மறைச்சிட்டீங்களா, ஒரு கால் தெரிஞ்சாலும் கூட மார்க்கத்தில் அனுமதி தான். ஏன்னா இதெல்லாம் சண்டைக்கு வகுக்கும். மனைவி கிட்ட நம்ம பொய் சொல்லாம என்ன செய்ய வாழ்க்கையை ஓட்ட முடியாது. ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களுக்கு பொய் சொல்லிதான் ஆக வேண்டும். அதிலும் குறிப்பாக அவர்களுக்கு ஏதாவது ஆசை வந்து இந்த மாதிரி கேட்கறாங்க, பக்கத்து வீட்டுல அவர் கணவர் என்ன செய்யறாரு, சேலையா வாங்கி தள்ள தள்ளுறாரு, நீங்க என்னைக்காவது ஒரு சேலையை வாங்கி தந்துடுறீங்களான்னு கேட்கறாங்க.
அதிலும் குறிப்பாக அவங்க ரேட் அதிகமா எடுத்திருந்தானா இன்னும் கொஞ்சம் இதுவாயிடும். அவ்வளோ விலைக்கு எடுத்துறாங்க, அவங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்துறாங்க, நீங்க எனக்கு எங்கேயாவது ஒரு ஐநூறு ரூபாய்க்காவது சேலை எடுத்து வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டா நாம என்ன செய்யணும்? சேலை எடுத்து என்ன செய்யணும்? பில்லை கிழிச்சு என்ன செய்யணும்? கொடுத்துடணும். கையில பில்லை கிழிச்சு கையில கொடுத்து, ஏமா அந்த சேலை மூவாயிரம் ரூபான்னு சொல்லணும். ஐநூறு ரூபாய்க்கு சேலை எடுத்தா என்ன சொல்லணும்? மூவாயிரம் ரூபான்னு சொல்லணும். காரணம், அங்க சண்டை என்பது இருக்காது. நம்ம ஒரு ஐநூறு ரூபாய்க்கு சேலை எடுத்து கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு தான் இருக்கு வீட்டுல என்ன ஐநூறு ரூபாய்க்கு சேலையா இருக்கு, உங்களுக்கு மட்டும் சட்டை பேண்ட்லாம் வாங்கும்போது ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்க்குலாம் வாங்குறீங்க, அப்ப எனக்கு வந்து சேலை வாங்கும்போது ஐநூறு ரூபாய்க்கு சேலையா என்று சொல்லி அங்கே ஒரு சண்டை என்பது ஏற்படும், அங்கே ஒரு பிரிவு என்பது ஏற்படும். அந்த பிரிவு ஏற்படக்கூடாது என்ற காரணத்தினால் மார்க்கம் நமக்கு இங்கே அனுமதி தந்திருக்கிறது. என்ன, மனைவியிடத்தில் பொய் சொல்லலாம். ஸ்பீக்கர் வேற வெளியே கேட்குது, என்ன ஆகுதுன்னு தெரியல. ஏன்னா ஹதீஸ்ல உள்ள விஷயம் தான் சொல்றோம். நம்ம வீட்டுல பெண்கள்லாம் கேட்டுட்டு தான் இருப்பாங்க, அதனால உஷாரா இருக்கிறது நல்லது. ஆக இங்க நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயங்களுக்காக வேண்டி பொய் சொல்லலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். முதலாவதாக, யுத்த சமயத்தில் போர் சமயங்களில் எதிரிகளை ஓட வைப்பதற்காக வேண்டி போரே செய்யாமல் வெற்றி கொள்வதற்காக வேண்டி பொய் சொல்லலாம். இரண்டாவதாக, இரண்டு மனிதர்களுக்கு மத்தியில் சமாதானம் செய்து வைப்பதற்காக வேண்டி அவர்கள் ஒன்று சேர வேண்டும் என்பதற்காக வேண்டி பொய் சொல்லலாம். மூன்றாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது, ஒரு கணவர் தன் மனைவியிடத்தில் பொய் சொல்லலாம். ஏனென்றால் இவைகளெல்லாம் சண்டைகளுக்கும் சச்சரவுகளுக்கும் ஒரு காரணமாக உண்டாகிவிடும் என்ற ஒரு காரணத்தினால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று விஷயங்களுக்கு மட்டும் பொய் சொல்லலாம், மற்ற எந்த விஷயத்திற்கும் பொய் என்பது இருக்கக்கூடாது, பொய் என்பது ஈமானை தின்றுவிடும் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக எல்லாம் வல்ல இறைவன் இதை போன்று எந்தவித சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒற்றுமையோடு பாசத்தோடு நேசத்தோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.